அமைச்சர்லாம் வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி முன்னாடி சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. நம்முடைய சமுதாயத்தினுடைய தலைவர் நம்முடைய வ உ சி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சிறப்பிக்கின்ற வகையில் சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக அறிவிக்கின்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய இப்போ மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், நமக்கெல்லாம் முன்னாள் அமைச்சராக இருந்து பல்வேறு பணிகளை நமக்கு செய்திருக்கின்ற நம்முடைய இந்த சிலை பராமரிப்பு குழுவினுடைய தலைவர் நம்முடைய RS சந்திர குளமந்தராஜனுடைய உரிமையாளர் RS Chandrasekaran அவர்கள், நம்முடைய வ உ சி பேரவையினுடைய செயலாளர் தனபாலன் அவர்கள், நம்முடைய அன்பு சகோதரர் வக்கீல் அவர்களும், சுப்பையா ஜோதிநாயகம், ஹரிகுமார், நம்முடைய ராஜ முத்தையா அவர்களும் வந்து சில நாட்கள் வாழ்ந்து அவர் மறைந்துவிட வருகிறார் என்று சொன்னால் எந்த பலனையும் அனுபவிக்கவில்லை, எந்த பலனையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. அவர் காட்டிய வழி, அவர் நிழலிலே இன்றைக்கு நின்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மாமனிதர்கள் எல்லாம் அன்றைக்கு சுதந்திரத்தை பெற்று தராவிட்டால் நம்மை போன்றவர்கள், என்னை போன்ற மேயர், இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு கண்ணிலே பார்க்க முடியாது. வெள்ளையனை எதிர்த்து இன்னுயிரையும்
நம்மளுடைய உறவினர் என்ற சொல்லத்தோட தேசிய தலைவர் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் மூத்தவர்.